வெற்றி என்றால் என்ன? What is success? நான் வெற்றிக்கு மிக சிறந்த வரைவிலக்கணத்தை உங்களுக்கு இன்று குறிப்பிட விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒருவன் தன்னை மற்றவருக்கு அர்ப்பணிக்கிறான் என்றால் அன்பின் அடிமையாக கொடுக்கிறான் என்றுதான் அர்த்தம். அன்பின் அடிமையாக கொடுக்கிறான் என்று அர்த்தம். Commitment is surrender. Commitment is surrender. அர்ப்பணிப்பு என்றால் அடிபணிதல் என்று கூட நாம் சொல்ல முடியும். நீங்கள் உங்களை யாருக்கு அர்ப்பணிக்கிறீர்கள்? நீங்கள் உங்கள் காரியங்களை யாருக்கு ஒப்பு கொடுக்கிறீர்கள்? நீங்கள் உங்களுடைய செயல்களை யாருக்கு அடிபணிந்து செய்கிறீர்கள்? நீங்களே உங்களை யோசித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வாக்கு என்ன தெரியுமா? Your plans will succeed. Your plans will succeed. உன் யோசனைகள் உறுதிப்படும். Your plans will succeed. This is the word God gives you today. சரி, இந்த வார்த்தை எங்கிருந்து நாம் பார்க்கிறோம் என்றால் பரிசுத்த வேதாகமத்திலே நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீங்க. இந்த காரியத்தை நாங்கள் சரியாய் புரிந்து கொள்ள, எங்கள் காரியங்கள் உறுதிப்பட, எங்கள் யோசனைகள் உறுதிப்பட, எங்கள் திட்டங்கள் நிறைவேற கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் பேசுவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஆசீர்வாதங்களை கொண்டு வருவீராக. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது வசனம் என்ன அது சொல்லுகிறது? உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். இதை நான் சில ஆங்கில மொழியாக்கங்களிலே வாசித்து பார்த்தேன்.
NIV, New International Version, அதில் படிக்கும்பொழுது அதில் போட்டிருக்கிறாங்க, commit to the Lord whatever you do and your plans will succeed. Commit to the Lord whatever you do and your plans will succeed என்று சொல்லி அங்கே போட்டிருக்கிறார்கள். அதாவது நீங்கள் உங்கள் செயல்களை எல்லாம் கர்த்தருக்கு அர்ப்பணியுங்கள், அப்பொழுது உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னொரு மொழியாக்கம் டச் பாயிண்ட் பைபிள் என்கிற மொழியாக்கத்தை படித்து பார்த்தேன். அங்கே commit your work to the Lord then your plan will succeed என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. Commit your work to the Lord and then your plans will succeed என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் வேலையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் திட்டங்கள் நிறைவேறும் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னொரு மொழியாக்கத்தை படித்தேன், எவ்ரிடே பைபிள் என்று சொல்லி ஒரு மொழியாக்கம். அதிலே depend on the Lord in whatever you do then your plans will succeed என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. Depend on the Lord whatever you do and then your plans will succeed என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது உங்கள் செயல்களிலெல்லாம் கர்த்தரை சார்ந்திருங்கள், அப்பொழுது உங்கள் திட்டங்கள் நிறைவேறும் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆக இந்த மூன்று மொழியாக்கங்களிலே பார்த்தால் நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் உங்கள் செயல்களை எல்லாம் கர்த்தருக்கு அர்ப்பணியுங்கள் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. டச் பாயிண்ட் பைபிளை பார்க்கும்பொழுது அங்கே உன் வேலையை கர்த்தருக்கு அர்ப்பணி என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எவ்ரிடே பைபிளை பார்க்கிற பொழுது நீங்கள் உங்கள் வேலைகளிலெல்லாம் செயல்களிலெல்லாம் கர்த்தரை சார்ந்திருங்கள் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆக மூன்று மொழியாக்கங்களும் வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் ஒரே கருத்தை மிக ஆழமாக குறிப்பிட விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஊழியர்களே, அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கூட உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்கிற அந்த வார்த்தையில் அடங்கி இருக்கிற மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லப்படுகிற அந்த காரியத்திலே மூன்று காரியங்கள் அடங்கி இருக்கிறது. அவைகளை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்றாவது, you seek approval of God. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லப்படுகிற பொழுது, நீங்கள் அப்படியாக உங்கள் செய்கைகளை கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிற பொழுது நீங்கள் ஆண்டவருடைய சம்மதத்தை தேடுகிறீர்கள். அதுதான் அதுக்கு அர்த்தம். You seek the approval of God.
உன் செய்கைகளை எல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவி, உன் வேலையை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் செய்கைகளை எல்லாம் கர்த்தரை சார்ந்திரு. இதையெல்லாம் செய்யும் பொழுது என்ன நடக்கிறது? முதலாவதாக நீங்கள் ஆண்டவருடைய சம்மதத்தை தேடுகிறீர்கள், ஆண்டவருடைய அனுமதியை தேடுகிறீர்கள். அதுதான் அதுக்கு அர்த்தம். உன் செய்கைகளை என்று சொல்லும் பொழுது எல்லா செய்கைகளையும் அது உள்ளடக்காது. அது எது சரியான செய்கையோ அதைத்தான் உள்ளடக்கும். தீமையான காரியங்கள் எல்லாம் அது உள்ளடக்குவது கிடையாது. பாருங்கள், நீங்கள் ஆண்டவரிடம் உங்கள் செய்கைகளை ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர் சரியான காரியத்திற்கு சம்மதத்தை தெரிவிக்கிறார், தமது அப்ரூவல் அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் அவருடைய சம்மதத்தை தேடுகிறீர்கள். இது முதல் காரியம். இரண்டாவது, காட்ஸ் வே, கர்த்தருடைய வழியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த காரியத்தை செய்வதற்கு கர்த்தருடைய வழி என்னவோ அதை தேடுகிறீர்கள். ரெண்டு காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஒன்று வந்து வே ஜஸ்டிஃபைஸ் the means, இன்னொன்று வந்து end justifies the means. Way justifies the மீன்ஸ்னா நீ எந்த இலக்குக்கு போக வேண்டுமோ அந்த இலக்கை சரியான வழியிலே சென்று அந்த இலக்கை அடைய வேண்டும். அதுதான் way justifies the means. End justifies the means அப்படின்னா நீ இலக்கை அடையணும், எப்படி போனாலும் பரவாயில்ல, தவறான வழியில் போனாலும் பரவாயில்ல, மற்றவர்களை தீமை விளைவித்து அந்த வழியில் போனாலும் பரவாயில்ல, அது எண்ட் ஜஸ்டிஃபைஸ் the means. இங்கே நாம் நம்முடைய காரியத்தை அடைவதற்கு, நம்முடைய இலக்கை அடைவதற்கு, நம்முடைய வெற்றியை பெறுவதற்கு வழிதான் முக்கியம். Way justifies the means. We need to attain the goal, achieve the goal in God's way. உன் வழியை எல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவிக்கிற பொழுது நீர் அதை கர்த்தருடைய வழியிலே செய்ய ஒப்பு கொடுக்கிறாய் என்ற அர்த்தமாக அது அமைகிறது. அடுத்ததாக மூன்றாவது காட்ஸ் will. முதலாவது சொன்னோம், ஆண்டவருடைய சம்மதத்துக்கு ஒப்பு கொடுக்கிறீர்கள். You seek the approval of God. ரெண்டாவது, you commit to do your work in God's way. கர்த்தருடைய வழியிலே செய்வதற்கு அதை ஒப்புக் கொடுக்கிறீர்கள். மூன்றாவது, கர்த்தருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று நம்பி இருக்கிறீர்கள். You trust God's will to be done. You trust God's will to be done. God's will ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் வைத்திருக்கிற திட்டங்களை விட, உங்களுடைய சித்தத்தை விட உயர்ந்ததாயிருக்கிறது. இது இந்த உலகத்திலே இருக்கிற மிகவும் திறமை வாய்ந்தவர்கள் தீட்டுகிற திட்டங்களை விட, அவர்களுடைய சித்தங்களை விட உயர்ந்ததாயிருக்கிறது. இது இந்த உலக எந்த மனிதனும் தீட்டுகிற திட்டங்களை விட, சித்தத்தை விட உயர்ந்ததாக இருக்கிறது.
அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால்தான் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கர்த்தருடைய சித்தம் நிறைவேறினால் அதுதான் வெற்றி. இங்கே வெற்றிக்கு நான் ஒரு மிகச்சிறந்த வரைவிலக்கணத்தை கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும் என்றால் அதுதான் வெற்றி. கர்த்தருடைய சித்தம் நிறைவேறுதலே வெற்றி. The fulfillment of God's will is victory. அந்த வெற்றிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அப்படி என்று சொல்லுகிற பொழுது மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். நாம் நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிறோம், ஒப்புவிக்கிறோம் என்றால் மூன்று காரியங்களை அங்கு நாம் செய்ய விரும்புகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். என்ன? ஒன்றாவது, ஆண்டவருடைய சம்மதத்தை தேடுகிறோம், அப்ரூவல் ஆஃப் காட். இரண்டாவது, நாம் காரியத்தை அவர் சொல்லுகிற வழியிலே செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். மூன்றாவது, கர்த்தருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். ஆக இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிற பொழுது அவருடைய சித்தம் நிறைவேறும் என்றால் அப்பொழுது நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். அந்த வெற்றிக்கு வேறு எந்த காரியமும் ஈடாகாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறது. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும், உன் திட்டங்கள் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீரே. அப்படி எங்கள் காரியங்களை எல்லாம் நாங்கள் உமக்கு ஒப்புவிக்க உதவி செய்யும். உமக்கு ஒப்புவிக்கிறோம் என்று பார்க்கிற பொழுது உம்முடைய சம்மதத்தை தேடவும், ஆண்டவரே உம்முடைய வழியிலே காரியத்தை செய்யவும், உம்முடைய சித்தம் நிறைவேறவும் எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காணொலியை பார்க்கிற கேட்கிற எல்லோரையும் கூட அவ்விதமாக ஆசீர்வதித்தருளும். உம்முடைய திட்டங்கள் அவர்கள் உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும் பொழுது அவைகள் நிறைவேறட்டும், அது வெற்றியிலே போய் சென்றடையட்டும், வெற்றியை பெற்றுக்கொள்வார்களாக. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.